இது வந்து பிராமணர்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது, நம்ம மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி இருக்குது. இப்போ இதுவே வந்து உதாரணமாக மற்ற மதத்திற்கு ஆகாத ஒரு விஷயத்தை கலப்படம் பண்ணது வந்து நம்ம இப்படி கிண்டல் அடித்து பேசியிருந்தா அவங்க சும்மா இருந்திருப்பாங்களா? நம்ம மட்டும் எதுக்கு சும்மா இருக்கணும், குறைந்தபட்சம் எதிர்ப்பு தெரிவிக்கணும் சொன்ன உடனே அவர் உடனடியாக அங்கே பேசி அந்த வீடியோ வந்து எடுத்துட்டாங்க. இப்போ சமீபத்தில் இப்போ
நீங்கள் பே நீங்கள் பேசின அப்புறம் தான் அந்த வீடியோ எடுத்திருக்காங்க.
ஆமாம், நானும் பேசினேன், இன்னும் கொஞ்சம் பேர் பேசணும் தான் சொன்னாங்க.
ஆ
பட் நான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர், அவங்கள ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நபர்கிட்ட பேசினேன். உடனடியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வீடியோ எடுத்துட்டோம் அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி தொடர்ந்து மெயினாக இந்து மதத்தையே மட்டும் டார்கெட் பண்ணி கந்த சஷ்டி கவசம் இழிவுபடுத்தினதுலேருந்து இப்போ இந்த விஷயம் வரைக்கும் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம கட்சி சார்பாக அஃபிஷியலாக ஆந்திரா டிஜிபிக்கு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
கம்ப்ளைண்ட் அது வீடியோ டேக் டவுன் பண்ண அப்புறம் இது கம்ப்ளைண்ட் அப்படின்ற ஒரு கேள்வி.
ஏன் ஏன் கேள்வி வருதுன்னா, அந்த வீடியோ இப்போ எடுத்துட்டா கூட பல இடங்களில் சர்க்குலேஷன் இருக்குது. இப்போ அதை பார்க்கக்கூடியவர்களுக்கு இப்போ நம்ம வந்து பிளாக் பண்ணணும்னு சில உதாரணமாக போன மாதம் நினைக்கிறேன், ஒருத்தர் ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறவர், அவர் பேர் மறந்துருச்சு, ஒரு இஸ்லாமியர். அவர் அவர் வந்து ஈவே ராமசாமியை பற்றி ஒரு ஜஸ்ட்டு ஜோவியலாக ஒரு கருத்து சொல்கிறாரு அந்த ஸ்டாண்டப் காமெடியில். உடனே திமுகவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாம் அதை வந்து பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்து உடனே அவர் வந்து மன்னிப்பு கேட்டு வீடியோவே போட்டார். அப்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, மத விஷயத்தில் தலையிடாதீங்க, இப்படி தலையிட்டிங்கன்னா எல்லாரையுமே ஈக்குவலாக நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள் அப்படி சொல்லலை.
கிறிஸ்டியன்ஸையும் முஸ்லீம்ஸும் அதே ஈக்குவலாக பண்ணி
இப்போ இந்த parithabangal ஏற்கனவே பல வீடியோக்கள் பல கட்சிகள் எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, எங்கள் கட்சியே விமர்சனம் பண்ணியிருக்காங்க, எல்லாரையுமே பண்ணியிருக்காங்க.
திமுக ஸ்டாலின் அவர்கள் மாதிரி விமர்சனம்.
நம்ம அதெல்லாம் ரசித்து தான் பார்க்குறோம். பட் இன்னைக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக விமர்சித்து ஒரு வீடியோ கூட வரல அவங்க கிட்ட. ஏன்னா அதிகாரத்துக்கு பயப்படுறாங்களா, கட்டுப்படுத்தப்படுறாங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது.
இப்போ அதிகாரத்தில் பிஜேபி தான் மெயின்ல இருக்காங்க, அவங்கள பார்த்து பயம் இல்லையா?
ஆ இப்போ எங் எங்களை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்களே.
இல்லை, அதான் பயம் இல்லை.
போலி மதச்சார்பின்மை, அதாவது நாங்கள் மதத்தை பார்க்க மாட்டோம், ஜாதியை பார்க்க மாட்டோம்னு சொன்னால் ஒருத்தங்களை மட்டும் கிண்டல் பண்ணுவாங்க, ஒருத்தங்களை மட்டும் டார்கெட் பண்ணுவாங்க, அவங்களுடைய பழக்க வழக்கங்களை பண்ணுவாங்க. இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன், திண்டிவனத்தில் ஒரு ஹோட்டல், ஒரு இஸ்லாமியர் நடத்தக்கூடிய ஆசிஃப் பிரியாணி அப்படின்ற ஒரு செயின். இப்போ அவங்க வந்து ஒரு விளம்பரம் வச்சுருந்தாங்க, புரட்டாசி மாதத்தில் ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினா இன்னொரு மட்டன் பிரியாணி இலவசம் அப்படின்னு ஒரு வாசகம் வச்சுருக்காங்க. இப்போ இந்து முன்னணி சார்பாக நம்ம காவல் ஆணையர்கிட்ட போய் புகார் கொடுக்குறோம். அதாவது புரட்டாசி மாதம்ன்றது இந்துக்கள், இந்துக்கள்னால் எல்லாருமே கிடையாது, அதில் பெருமாளை கும்பிடுறவங்களுக்கு வந்து புனிதமான ஒரு மாதம். அப்போது புரட்டாசி மாதம் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது, புராண காரணங்களிலிருந்து சயின்டிஃபிக் ரீசன்ஸ்லேருந்து எல்லாமே சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் வந்து ஹோட்டலை நடத்தக்கூடியது ஒரு இஸ்லாமியர், புரட்டாசி மாதத்தை மையப்படுத்தி நீங்கள் ஏன் அந்த விளம்பரத்தை வைக்கணும் அப்படின்னு இந்து முன்னணி சார்பாக புகார் கொடுத்தோம்.
இல்லை, மேபி அவங்க வந்து வியாபாரம் ஆகாது, அந்த நேரத்தில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, ஒரு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ அப்படின்ற மாதிரி.
வணக்கம் ப்ரோ. ப்ரோ, இப்போ வந்து நிறைய பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்டு, அந்த திருப்பதி லட்டு வந்து பயங்கர சென்சிட்டிவான இஷ்யூ, இந்தியா முழுக்க பேசப்படுது. அப்படின்னும் போது இப்போ இங்கே வந்து கார்த்தி அவர்கள் மன்னிப்பு கேட்டதாக இருக்கட்டும், அப்புறம் parithabangal யூடியூப் சேனல்லேருந்து வீடியோ நீக்கினதாகட்டும், இந்த ரெண்டு விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு கருத்துரிமைக்கு எதிராக இருக்குன்ற மாதிரியான விஷயங்களை இங்கே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல அது என்ன விஷயம் நடந்திருக்குன்றது இன்னும் தெளிவாக இல்லை. ஒரு பக்கம் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் முழு விளக்கம் அவங்க கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி நான் செய்தி பார்த்தேன், அவங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இருக்காங்க திருப்பதியில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில். அதாவது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எட்டு கண்டெய்னரில் நெய் வரவழைக்கப்பட்டது டெண்டர் விட்டு. அந்த நெய் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து குவாலிட்டி செக் பண்ணுவோம். அதில் மூணு கண்டெய்னர் வந்து கரெக்டாக இருந்தது, அஞ்சு கண்டெய்னரில் கலப்படம் இருந்தது கண்டுபிடிச்சோம். அந்த அஞ்சு கண்டெய்னர் திருப்பி அனுப்பிட்டோம், நாங்கள் பயன்படுத்தலை அப்படின்றது திருப்பதி தேவஸ்தானத்துடைய குற்றச்சாட்டு. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டெண்டர் நாங்கள் கொடுத்து எங்களை வந்து இவங்க வந்து ஏமாற்றி இருக்காங்க, கலப்படமான ஒரு நெய்யை கொடுத்து புனிதத்தன்மையை கெடுத்துட்டாங்க அப்படின்றது கம்ப்ளைண்ட்டு. இப்போ இது எஃப்ஐஆர் போட்டாங்க, இனிமேல் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். இந்த நெய் தயாரிப்பு நிறுவனம் துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டை சேர்ந்ததுன்றதுனால அவங்க வந்து அப்படிலாம் எதுவும் கலப்படம் பண்ணல, நாங்கள் ஃபுல் குவாலிட்டி செக் பண்ணோன்றாங்க. இப்போது இந்த விசாரணை நடந்தால் இதில் எது உண்மை எது பொய் அப்படின்றது புரியும். இப்போ நம்ம பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, கருத்துரிமை, யார் மனசு புண்பட்டிருக்கு, இதில் வந்து மதத்வேஷம் இருக்கா இல்லையா அப்படின்றது. இப்போ இந்த விஷயம் நடந்ததுலேருந்து குறிப்பாக இது வந்து திமுக திமுகவை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்பயுமே இந்து மதத்தை வந்து தூத்துறது தான் அவர்களுடைய வேலை. இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்த உடனே இதை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி, இப்போ வந்து பிராமணர்களை வந்து கொச்சப்படுத்துறது, குறிப்பாக இந்த டி நகரில் இருக்கக்கூடிய திருப்பதி தேவஸ்தான கோயில் முன்னாடி போய் அங்கே இருக்கக்கூடிய வயசானவங்க அவங்க வந்து பாவம் அவங்க மனசில் வந்தது ஏதோ ஒரு வேதனையை சொல்கிறாங்க, அதை வச்சு மீம்ஸ் போடுறது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம எதிர்க்கிறோம். இப்போ நீங்கள் சொன்னக்கூடிய அந்த கார்த்தி விஷயம் வந்து சூர்யாவாகட்டும் கார்த்தி ஆகட்டும் பல்வேறு விஷயங்களை பல கருத்துக்களை சொல்கிறாங்க. உதாரணமாக தஞ்சாவூரில் வந்து ஒரு கோயிலுக்கு ஜோதிகா போயிட்டு வந்தோடனே கோயில் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, கோயிலுக்கு ஒன்றும் செலவு பண்ணுறதில்ல, இதுக்கு பதில் ஸ்டடீஸ்க்கு செலவு பண்ணுங்க அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் வந்து இந்த தல்கூர் சல்மானோட ஒரு படம் வந்திருந்தது, படம் பேர் மறந்துருச்சு. அதில் வந்து வந்த ஒரு நாயுடைய கேரக்டருக்கு பிரபாகரன் அப்படின்னு பேர் வச்சிருந்தான். இந்த ரெண்டு இன்சிடென்ட் ஒரே டைம் நடக்குது ரெண்டு வருஷம் முன்னாடி. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சில அமைப்புகள்லாம் நாயுடைய பெயர் பிரபாகரன் வைக்கிறதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ டல்கூர் சல்மான் உடனடியாக மன்னிப்பு கோர்றார். இந்த மாதிரி ஏதாச்சும் மனசு புண்பட்டிருந்ததுன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதே சூர்யா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, இது வந்து எங்களுடைய கருத்து, இது வந்து நீங்கள் வந்து மத துவேஷ மதவாதத்தோடு இப்படிலாம் பேசுனீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்து சொல்கிறாரு. இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். அந்த டல்கர் சல்மானும் நினச்சிருந்தா முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம், விதண்டாவாதம் பண்ணியிருக்கலாம். பட் மனசு புண்பட்டிருக்குன்னா இது பண்ணுறாங்க. இப்போ ஜோதிகா சொன்ன கருத்துக்கு அப்போவே நம்ம எதிர்ப்பு வந்தது. ஆனால் இப்போ மெய்யழகன் படம் வரப்போ அவர் சொன்னதை நம்ம பார்த்தோம்.
சென்சிட்டிவான விஷயம் கேட்காதீங்க.
சென்சிட்டிவ் இஷ்யூ, அது வந்து ஆன் the out set அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் அந்த நக்கலோடு சிரிக்கிறது, அதை கடந்து போகிறது, அது வந்து ஏற்றக்கூடியதாக இல்லை. அதனால தான் பவன் கல்யாண் மாதிரி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், துணை முதல்வராக இருக்கக்கூடியவர்களே இந்த மாதிரி கொச்சப்படுத்தாதீங்க, நக்கல் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவுமே அவர் மன்னிப்பு கேட்டது எதுக்கு கேட்டிருக்காருன்னா, அவர் படம் இப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன் இந்த வாரம்.
மெய்யழகன் நாளைக்கு
அது வந்து ஆந்திராலையும் வேறு பேரில் சத்தியம் சுந்தரம்னு ஏதோ பேரில் ரிலீஸ் ஆகுது. இன்னொன்று, பவன் கல்யாண் வந்து அங்கே அதிகாரத்தில் இருக்கார், துணை முதல்வராக இருக்கார். அவருக்கான மிகப்பெரிய பேஸ் இருக்குது ஆந்திரா தெலுங்கானால. அப்போ நம்ம மன்னிப்பு கேட்கலன்னா இவங்க நம்ம படத்துக்கு ஏதோ பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு மன்னிப்பு கேட்டு தான் நான் பார்க்குறேன். அவர் செஞ்சது வந்து கண்டிக்கத்தக்கது, மன்னிப்பு கேட்டார். அந்த மன்னிப்பு கேட்டதுனால அந்த விஷயத்தை கடந்து போயிடலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போது parithabangal, parithabangal அந்த வீடியோ பா நான் வந்து மிகப்பெரிய ஃபேன் பரிதாபங்களுக்கு, எல்லா வீடியோவும் பார்த்துருவேன். இது வந்த உடனே ஃபஸ்ட்டு ட்விட்டரில் ஒருத்தவங்க வந்து ஒரு கட்டிங் போட்டிருந்தாங்க, ஒரு ஒரு நிமிஷம் கட் பண்ணி போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து உண்மையிலேயே சந்தேகம், இவங்க இப்படி பண்ண மாட்டாங்களே அப்படின்னு யூடியூப்பில் போய் பார்த்தா அந்த வீடியோ இருந்தது. இந்த வீடியோ இருந்த உடனே அவர்களுக்கு நெருக்கமாக அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். இந்த மாதிரி இது வந்து பிராமணர்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது, நம்ம மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி இருக்குது. இப்போ இதுவே வந்து உதாரணமாக மற்ற மதத்திற்கு ஆகாத ஒரு விஷயத்தை கலப்படம் பண்ணது வந்து நம்ம இப்படி கிண்டல் அடித்து பேசியிருந்தா அவங்க சும்மா இருந்திருப்பாங்களா? நம்ம மட்டும் எதுக்கு சும்மா இருக்கணும், குறைந்தபட்சம் எதிர்ப்பு தெரிவிக்கணும் சொன்ன உடனே அவர் உடனடியாக அங்கே பேசி அந்த வீடியோ வந்து எடுத்துட்டாங்க. இப்போ சமீபத்தில் இப்போ
நீங்கள் பே நீங்கள் பேசின அப்புறம் தான் அந்த வீடியோ எடுத்திருக்காங்களா?
ஆமாம், நானும் பேசினேன், இன்னும் கொஞ்சம் பேர் பேசுனதா சொன்னாங்க.
ஆ,
பட் நான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர், அவங்கள ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நபர்கிட்ட பேசினேன். உடனடியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வீடியோ எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா,
அது கருத்துரிமைக்கு எதிரானதான் இருக்குன்னு
எதிரானது சரியானதுன்றது தப்பு. இப்போது கருத்துரிமைக்கு எதிரானதுன்னா எல்லா மதங்களையும் அந்த மாதிரி கிண்டல் பண்ண முடியுமா? முடியாது. நான் என்ன சொல்கிறேன், லட்டு தயாரிக்கிறது வந்து சில பெண்மணிகள் வந்து அதுவும் வயசானவங்க, அவங்க அவங்கள வந்து வேணும்னே சன் டிவி மாதிரி ஊடகங்கள்லாம் போய் பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க வந்து பிராமண பாஷையில் பேசுகிறாங்க. அதை வந்து ஒரு மீம் கண்டென்ட் மாதிரி எடுத்துட்டு அதை பழித்து ஒரு வீடியோ பண்ணுறது வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறேன் நான். அதுவும் நீங்கள் பண்ணுறது வந்து காமனாக பண்ணியிருக்கலாம். அந்த பிராமண பாஷையை பேசி ஏன் கிண்டல் பண்ணணும்? அப்போ வந்து அது ஒரு ஜாதி துவேஷமாக தான் அது பார்க்கப்படுது.
அந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் அந்த வீடியோவில் மீதியெல்லாம் ஓகேன்னு நினைக்கிறீங்களா?
நான் ஃபுல் வீடியோ ஆக்சுவலாக பார்க்கல, ஏன்னா அது எனக்கு பிடிக்கல.
டேக் டவுன் ஆயிடுச்சு.
அது ஆக்சுவலாக இவங்க இப்படி பண்ணாங்கன்றது ஃபஸ்ட்டு அப்ஜெக்ஷன். இப்போ ரெண்டாவது வந்து கட்சிக்குள்ளே நாங்கள் பேசணும், இப்போ இது வந்து என்ன பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி தொடர்ந்து மெயினாக இந்து மதத்தையே மட்டும் டார்கெட் பண்ணி கந்த சஷ்டி கவசம் இழிவுபடுத்தினதுலேருந்து இப்போ இந்த விஷயம் வரைக்கும் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம கட்சி சார்பாக அஃபிஷியலாக ஆந்திரா டிஜிபிக்கு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
கம்ப்ளைண்ட் அது வீடியோ டேக் டவுன் பண்ண அப்புறம் இது கம்ப்ளைண்ட் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஏன் ஏன் கேள்வி வருதுன்னா, அந்த வீடியோ இப்போ எடுத்துட்டா கூட பல இடங்களில் சர்க்குலேஷனில் இருக்குது.
ம்
இப்போ அதை பார்க்கக்கூடியவர்களுக்கு இப்போ நம்ம வந்து பிளாக் பண்ணணும்னு சில உதாரணமாக போன மாதம் நினைக்கிறேன், ஒருத்தர் ஸ்டாண்டப் காமெடி பண்ணுற ஒரு பேர் மறந்துருச்சு, ஒரு இஸ்லாமியர் அவர். அவர் வந்து ஈவே ராமசாமியை பற்றி ஒரு ஜஸ்ட்டு ஜோவியலாக ஒரு கருத்து சொல்கிறாரு அந்த ஸ்டாண்டப் காமெடியில். உடனே திமுகவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாம் அதை வந்து பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்து உடனே அவர் வந்து மன்னிப்பு கேட்டு வீடியோவே போட்டார். அப்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, மத விஷயத்தில் தலையிடாதீங்க, இப்படி தலையிட்டிங்கன்னா எல்லாரையுமே ஈக்குவலாக நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள்.
கிறிஸ்டியன்ஸையும் முஸ்லீம்ஸும் அதே ஈக்குவலாக பண்ணுங்க.
அப்படி சொல்லலை, அவங்களையும் போய் பண்ணுங்கன்னு சொல்லலை, இவங்களை மட்டும் ஏன் பண்ணுறீங்க அப்படி.
அவங்க தப்பு பண்ணாங்க.
இப்போ வந்து இப்போ இந்த parithabangal ஏற்கனவே பல வீடியோக்கள் பல கட்சிகள் எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, எங்கள் கட்சியும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, எல்லாரையுமே பண்ணியிருக்காங்க.
திமுக ஸ்டாலின் அவர்கள் மாதிரியும் பேசுனாங்க.
நம்ம அதெல்லாம் ரசித்து தான் பார்க்குறோம். பட் இன்னைக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக விமர்சித்து ஒரு வீடியோ கூட வரல அவங்க கிட்ட. ஏன்னா அதிகாரத்துக்கு பயப்படுறாங்களா, கட்டுப்படுத்தப்படுறாங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது.
இப்போ அதிகாரத்துக்குமே பிஜேபி தான் மெயின்ல இருக்காங்க. அவங்கள பார்த்து பயம் இல்லையா?
ஆ அப்போ எங் எங்களை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, பயம் இல்லை, ஏன்னா நம்ம கருத்து சுதந்திரத்தோடு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
இல்லை, அதான் பயம் இல்லையான்றது தான் கேள்வி.
இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த parithabangal வீடியோவும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னு கடந்து போக முடியல. ஏன்னா இதே மாதிரி விஷயங்கள் வேற ஒரு மதத்தில் நடந்திருந்தா அதை இப்படி பண்ணியிருப்பாங்களா? அப்போ அந்த தைரியம் அவங்களுக்கு வந்திருக்காது. இந்த தைரியம் ஏன் வந்தது அப்படின்றதுலேயே நம்ம கேள்வி ஆரம்பிக்க வேண்டியது இருக்குது. அந்த ஏன் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த சியூடோ செக்குலரிசம்னு சொல்லக்கூடிய போலி மதச்சார்பின்மை. அதாவது நாங்கள் மதத்தை பார்க்க மாட்டோம், ஜாதியை பார்க்க மாட்டோம்னு சொன்னால் ஆனால் ஒருத்தங்களை மட்டும் கிண்டல் பண்ணுவாங்க, ஒருத்தங்களை மட்டும் டார்கெட் பண்ணுவாங்க, அவங்களுடைய பழக்க வழக்கங்களை பண்ணுவாங்க. இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன், திண்டிவனத்தில் ஒரு ஹோட்டல், ஒரு இஸ்லாமியர் நடத்தக்கூடிய ஆசிஃப் பிரியாணி அப்படின்ற ஒரு செயின். இப்போ அவங்க வந்து ஒரு விளம்பரம் வச்சுருந்தாங்க, புரட்டாசி மாதத்தில் ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினா இன்னொரு மட்டன் பிரியாணி இலவசம் அப்படின்ற ஒரு வாசகம் வச்சுருக்காங்க. இப்போ இந்து முன்னணி சார்பாக நம்ம காவல் ஆணையர்கிட்ட போய் புகார் கொடுக்குறோம். அதாவது புரட்டாசி மாதம்ன்றது இந்துக்கள், இந்துக்கள்னால் எல்லாருமே கிடையாது, அதில் பெருமாளை கும்பிடுறவங்களுக்கு வந்து புனிதமான ஒரு மாதம். அப்போது புரட்டாசி மாதம் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது, புராண காரணங்களிலிருந்து சயின்டிஃபிக் ரீசன்ஸ்லேருந்து எல்லாமே சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் வந்து ஹோட்டலை நடத்தக்கூடியது ஒரு இஸ்லாமியர், புரட்டாசி மாதத்தை மையப்படுத்தி நீங்கள் ஏன் இந்த விளம்பரத்தை வைக்கணும் அப்படின்னு இந்து முன்னணி சார்பாக புகார் கொடுத்தோம்.
இல்லை, மேபி அவங்க வந்து வியாபாரம் ஆகாது, அந்த நேரத்தில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, ஒரு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
ம்
அது வியாபார நோக்கு தானே.
அதுதான் அது புனிதத்தன்மையாக இருக்கிறதுனால அதை நீங்கள் ஏன் அந்த துவேஷத்தை தூண்டுறீங்க அப்படின்றது. ஆனால் எங்களுக்கு காவல்துறை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த விளம்பரத்தை அகற்ற வச்சாங்க. இப்போது இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஏதோ பிஜேபி ஆளும் கட்சியாக இருக்கிறதுனால ஒரு ஹிந்து பெரும்பான்மையை வந்து வைக்கிறதுக்காக பண்ணுறோம் அப்படின்ற கருத்து சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ரம்ஜான் மாதத்தில் போய் நீங்கள் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு விளம்பரம் பண்ணால் அது எவ்வளோ அபத்தமானதோ தப்பானதோ அதே மாதிரி இந்த டைமும் பண்ணாதீங்க. உடனே நான் அது போட்டதுக்கு என்கிட்ட கேட்டாங்க, நானும் ஹிந்து தான், நான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன் அப்படின்னு போடுறாங்க. அது சாப்பிட்றாங்க எல்லாருமே. வைணவர்கள், குறிப்பாக வைணவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இதை ஃபாலோ பண்ணாங்க. ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் தான். பட் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். புரட்டாசி மாதம்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து நான் வெஜிடேரியன் ஃபுட், அசைவத்தை சாப்பிட மாட்டாங்க அப்படின்றது. அப்போ நீங்கள் அது புரட்டாசி மாதம்னு மையப்படுத்தி ஏன் வைக்கிறீங்கன்றது நம்மளுடைய கேள்வி. இந்த மாதிரி இவ்வளோ நாட்கள் என்ன பிரச்சனைனா நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இப்போ இந்த மாதிரி திருப்பதி லட்டை கிண்டல் பண்ணி போட்டிருந்தாலோ இல்லை புரட்டாசி மாதம் விளம்பரம் வச்சுருந்தாலோ ஒரு சின்ன எதிர்ப்பு நம்மக்கிட்டேருந்து வந்திருக்கும். ஆனால் நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்க. இப்போது இந்த ஹிந்து கான்சியஸ்ன்னு சொல்கிறது, அதாவது கடந்த ஒரு பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு அறுபது வருஷமாக இந்துக்கள் வந்து எப்பயுமே விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா சரி நம்ம வந்து ஒரு இந்த செக்யூலரிசமை காப்பாற்றணுன்றதுக்காக நம்ம விட்டு கொடுத்து போயிடலாம், நம்ம விட்டு கொடுத்து போயிடலாம். சிக்ஸ்டீஸில் வந்து ஹிந்து கோட் பில்லுன்னு கொண்டு வந்தாங்க. அதாவது இந்துக்கள் ஒரு திருமணம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. இப்போ அது வந்து எந்த வேதத்துலேயோ புராணத்துலேயோ எதுலேயுமே கிடையாது. இப்போ இஸ்லாமியர்கள் நிறைய கல்யாணம் பண்ணிக்கலாம், கிறிஸ்டியன்ஸ் பண்ணிக்கலாம்னா இந்துக்களும் பண்ணிக்கலாம் தான். பட் இருந்தாலும் இந்தியாவில் ஒரு சட்டம் கொண்டு வராங்க, இந்துக்கள் ஒரு கல்யாணம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்போ இருந்த இருபது கோடி இந்துக்கள் அதை ஏற்றுக்கிட்டு அது இன்னைக்கு வரைக்கும் அதை பின்பற்றிட்டு தான் இருக்காங்க. அது மீறினா சிறைவாசம், தண்டனை எல்லாம் கிடைக்கும். அப்போ அந்த காலத்தில் இந்துக்கள் போய் நீங்கள் ஏன் முஸ்லீம்ஸ்க்கு பண்ணல கிறிஸ்டியன்ஸுக்கு பண்ணலன்னு கேட்டிருக்கலாம். ஆனால் அவங்க பெ பெருந்தன்மையாக இருந்ததுனால நம்மளுக்கு போட்ட சட்டத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு விட்டுட்டாங்க. இப்போ இந்த பத்து வருஷமாக என்ன ஆகுதுன்னா, அந்த ஹிந்து வந்து திருப்பி கேள்வி கேட்குறான், நீ வந்து என்னை மட்டும் ஏன் நோண்டுற, என்னை மட்டும் ஏன் வந்து கொச்சப்படுத்துகிற, என்னை மட்டும் அவமானப்படுத்துகிற, என்னை மட்டும் கேலி பொருளாக்குற, உனக்கு மற்றவங்களை பண்ணுறதுக்கு தைரியம் இருக்கா அப்படின்ற அந்த கான்சியஸ்னஸே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அதுக்கு பிஜேபி அரசாங்கம் இருக்கிறது முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா குறைஞ்சபட்சம் மற்றவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு பண்ணுறதை விட பிஜேபி இருக்கு அவங்க ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பயந்துட்டாச்சும் சில விஷயங்கள் பண்ணாமல் இருக்காங்க. அது வந்து ஒரு சமத்தன்மையை கொண்டு வரதா நான் பார்க்குறேன். நான் இதுக்குன்னு போய் நீங்கள் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களையோ வம்பு கிழுங்க, அவங்க பழக்க வழக்கத்தை கொச்சப்படுத்துங்க, அவங்க மத நம்பிக்கையில் தலையிடுங்கன்னுலாம் சொல்லலை. உன் மதத்தில் நீ தலையிட, நாங்கள் தலையிடல, எங்கள் விஷயங்களை நீ தலையிட வேண்டாம் அப்படின்ற ஒரு எல்லாத்துக்குமே ஒரு ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டா பிரச்சனையே போயிடுது.
நன்றி.
நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் தொட்டுடும், அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தொட்டுடும், ஆல் கொடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஈஸியாக இருக்கும்.